வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் Gayathri Devi. It's Monday morning, Panguni Uthiram. எப்பவும் போல் ஏர்லி மார்னிங் எழுந்துட்டேன். அப்போ தான் கொஞ்சம் வந்து வேலை கரெக்டாக இருக்குன்ட்டு. ஏன்னா வந்து சண்டே எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டனால எந்த வேலையுமே பண்ணல. ஈவினிங் வந்து தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும் பாருங்கள் வாசல் ஃபுல்லாகவே. ஏன்னா நைட்டெல்லாம் வந்து உள்ளெல்லாம் வந்து வீட்டெல்லாம் தொடச்சிட்டு வெளியெல்லாம் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அடுப்பு மேலே எல்லாத்தையும் ஃபுல் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் வந்து தூங்க போனேன். மீதி வேலையை வந்து காலையிலேருந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால தான் வந்துட்டு காலையில் கொஞ்சம் நேரமே எழுந்திரிச்சா வேலை செய்யறது கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு இன்றைக்கி குளிக்கிறதுக்கு முன்னாடியே கோலெல்லாம் போட்டுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ரேஷல் ரொட்டீன் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பொங்கல் வைக்கிறப்ப கொஞ்சம் பக்கத்தில் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நான் வந்து ஃபஸ்ட்டு வாசல் தெளிச்சுட்டு அப்படியே கூட்டி விட்டுட்டு கோலமும் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தான் வந்து குளிக்க போயிட்டு அப்படியே வந்து கிச்சனுக்கு வந்து நம்ம போயாச்சு. எப்பவுமே ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னால் அந்த காவியெல்லாம் கொடுத்து போட்டால் தான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், அந்த அந்த ஃபங்க்ஷன் மோட் வந்த மாதிரியே இருக்கும் அப்படிங்கிறனால மண்டே இருந்தாலும் காவியெல்லாம் போட்டு நம்ம எப்பவும் போல் படிக்கோலம் போட்டு தான் வந்து இன்றைக்கி டே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். குளிச்சுட்டு வந்துட்டு தான் நம்ம அடுப்பு மேடைக்கு வந்து கோலம் போட்டோம். எப்பவுமே நைட்டே போட்டு வச்சுட்டு தூங்க போயிடுவேன். அப்போ தான் வந்து காலையில் நல்லா காஞ்சிரும் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு நம்ம சாமி கும்பிட்றதுனால காலைல பொங்கலெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றதுனால முன்ன ஃபஸ்ட்டு ஒரு 6-7 மந்த்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி ரூம் முன்னாடியுமே கோலம்லாம் போட்டு தான் வந்து நான் சாமி கும்பிடுவேன். அது ரெகுலராக அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து முன்னெல்லாம் வந்து 48 டேஸ் அப்படின்ட்டு கண்டினியூவாக பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே போகவே மாட்டேன். வீட்டு அந்த கேட்டை அதாவது நம்ம கதவை மட்டும் திறந்து வச்சுட்டு கிரில் அப்படியே தான் இருக்கும். வெளியே போய் கோலம் போடாமல் நம்மளோட பூஜை ரூமுக்கு முன்னாடி மட்டும் கோலம் போட்டு அப்படியே வந்து நான் சாமி கும்பிட்றேன். பிரம்ம முகூர்த்த பூஜையே வந்து சாமி கும்பிட்டுருவேன். சரி, அதுதான் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி ரூம் முன்னாடி முழுக்குன்னு இருக்கிறனால நம்ம இன்னிலேருந்து வந்து நம்ம சாமி ரூம் முன்னாடியும் கோலம் போட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த டைம்லேயே நம்ம அடுப்புக்கும் இதுக்கும் கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு தான் காலையில் தான் வந்து இங்கே கோலமே போட்டேன். அப்புறம் ஒரு சைடு பொங்கலும் ஒரு சைடு வந்து நம்ம காலைல சாப்பாடு இருக்க சாப்பாடும் வந்து வச்சாச்சு. ஏன்னா பொங்கல் வந்து ரொம்ப கம்மியாக தான் வச்சேன். ஏன்னா அதிகமாக பொங்கல் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறனால கொஞ்சமாக தான் வந்து பொங்கல் வச்சுருந்தேன். பொங்கலெல்லாம் இது பண்ணி அந்த அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வெளியே வந்து பண்ணேன். மணி வந்து 6:45 ஆயிருச்சு. 7 மணி வரைக்கும் வந்து சந்திர ஹோரை. நிறைய பேர் ஹோரை பற்றி வந்து கேட்டிருந்தீங்க. திங்கக்கிழமை அப்படின்னா ஃபஸ்ட்டு 6 to 7க்கு தான் அந்த நாளோட ஹோரை. அதாவது திங்கக்கிழமைனா சந்திரனுக்குரிய நாள், ஞாயிற்றுக்கிழமைனா சூரியனுக்குரிய நாள். 6 to 7 வந்து அந்தந்த டேல 6 to 7 அந்த அதோட ஹோரை, அவ்வளோதான். ஞாயிற்றுக்கிழமை சூரியனோட ஹோரை 6 to 7, திங்கக்கிழமை சந்திரனோட ஹோரை 6 to 7. அதே செவ்வாய் ஹோரை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை 6 to 7, புதன் ஹோரை 6 to 7, அதே மாதிரி தான் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை 6 to 7. இதுதான் நிறைய பேர் ஹோரை வந்து சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிற 6 to 7 அப்படிங்கிறது நீங்கள் இதில் வந்து 6:30 மணிக்கு செய்யலாமா 7 மணிக்கு செய்யலாமான்னு கேட்காதீங்க. இந்த ஹோரை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எந்திரிச்சோன்னே ஒரு 5:55லேருந்து 6:05 அந்த டைமுக்குள்ளே வந்து பண்ணுற மாதிரி வந்துட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து உள்ளேயும் வந்து எல்லாம் கோலமெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு வெளியே விளக்கேற்றி இந்த வேலையெல்லாம் வந்து நான் கண்டினியூ பண்ணேன். வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்து சாமி ரூமுக்கு முன்னாடி கோலம் போட்டேன். அப்போ தான் கொஞ்சம் காஞ்சிட்டு இருக்கும். நம்ம உள்ளே வெளியே நடந்தோம்னா மாக்கோலத்தில் போடுறதுனால அழிஞ்சிரும் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு உள்ளே கோலம் போட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு வெளியே சாமியை கும்பிட்டு காக்காயத்துக்கு பிரசாதத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து உள்ளே என்னோட ரொட்டீன் ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நம்ம காமாட்சி அம்மனுக்கு ரொம்ப நாள் ஆச்சு பெரிய மாலை போட்டு. நானும் மோஸ்ட்டாக வந்து நானே வந்து மாலையெல்லாம் கட்டி போடுவேன். ஆடி மாதத்துலேருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக நானே மாலை கட்டி போட்டுக்குவேன். பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த மாதிரி மாலையே ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறனால எனக்கே வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் அன்றைக்கி மாலை போட்டு நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப நாள் ஆச்சு சாமிக்கு மாலை போட்டு பார்த்தே அப்படிங்கிறனால மாலையும் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். இப்போலாம் வந்து கொஞ்சம் சீசன் அப்படிங்கிறனால கொஞ்சம் காஸ்ட்லியாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் வந்து நம்ம சாமிக்கு வந்து போடணும் அப்படிங்கிறனால வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லா சாமிக்கு வந்து எல்லோ பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமிக்கு வந்து நான் மாலை வாங்கிட்டு வந்திருந்தோம். அதையும் வந்து அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறம் பொங்கலும் வந்து ரெடி ஆகிட்டே இருந்துச்சு. மீன்வாயில் அது நல்லா கொதிச்சோன்னே அரிசியை போட்டு தான் வந்து இந்த வேலையெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து நல்லா பொங்கல் வந்து குழஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து வெல்லம் கொட்டி கொஞ்சம் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா எப்பவும் போல் நெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரி திராட்சையெல்லாம் அதில் கொட்டி போட்டு எப்பவும் போல் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பச்சை கற்பூரம் போடுவேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். அப்போ தான் இந்த கோவில் டேஸ்ட்டுக்கு வரும் அப்படிங்கிறனால அதையும் ஆட் பண்ணிட்டேன். நம்ம காலையில் கோலம் போட்டது பார்த்திங்களா எப்படி இருக்குதுன்ட்டு. இந்நேரம் வந்து தாளிச்செல்லாம் செஞ்சதுன்னா ஃபுல்லாக எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இன்றைக்கி நான் அந்த வேலை இன்னும் போகலை அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து நீட்டாக இருக்குது. இப்போ நல்லா வந்து குழஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை அரிச்சு கொட்டிட்டு நம்ம கொண்டு போய் சாமி ரூமில் அப்படியே வந்து சட்டியோட தான் கொண்டு போய் உள்ளே வச்சிட போகிறேன். பிரசாதம் அப்படியே வச்சிட போகிறேன். இப்போ தான் நம்ம வீட்டில் மறுபடியும் ஒரு மரம் இதை இந்த தார் ஈனி இருக்குது அப்படிங்கிறனால அதையும் தான் சாமிக்கு இன்றைக்கி வச்சு அப்படியே சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு மீன்வயல் வந்துட்டு நம்ம இன்றைக்கி சாம்பிராணி போடணும் இல்லையா, அதனால வந்து தொட்டியும் வந்து அடுப்பில் வச்சுட்டு வந்தேன். கொஞ்சம் நல்லா முத்துன தொட்டி அப்படிங்கிறனால கொஞ்சம் அது வந்து லேட் ஆகும் அப்படிங்கிறனால அதை அப்படியே வச்சுட்டு அது சிம் பண்ணி வச்சுட்டு நான் வந்து இங்கே நம்ம பூஜை வேலைகளையெல்லாம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம் நிறையா பேர் வந்து நேற்றே செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி தான் செலிப்ரேட் பண்ணேன். நான் ஒரு சிலர் வந்து நேற்று எப்படி நேற்று இன்றைக்கி தான் வந்து பங்குனி உத்திரம் போட்டிருக்கு. நான் வந்து எந்த மாதிரி செலிப்ரேட் நார்மலாக பண்ணுவேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சூரிய உதயத்தப்போ எந்த நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுதோ அந்த நட்சத்திரத்தை அதோட சேர்ந்து தான் வந்து நம்ம அந்த டே வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா. அதனால நேற்று வந்து ஆஃப் டேக்கு மேலே தான் வந்து உத்திரம் ஸ்டார்ட் ஆனதுனால இன்றைக்கி தான் வந்து சூரிய உதயத்தப்போ உத்திரம் இருக்கிறதுனாலையும் இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணலான்ட்டு வந்துட்டு ஆல்ரெடி நம்ம யாராச்சும் ஒருத்தவங்களை ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா, எப்போவுமே நம்மளுக்குன்னு ஒருத்தங்க இது பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களோட இதை ஃபாலோ பண்ணுறப்ப நான் அதனால நான் இதைத்தான் வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய கோயிலில் நேற்று தனியாக முருகர் படமோ தனியாக சிலையோ இல்லை வேலோ எதுவுமே எங்கிட்ட இல்லை அப்படிங்கிறனால மனசார சாமியை வேண்டிட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் சாமியை கும்பிட்டு ஸ்கூலுக்கு வந்து நம்ம கிளம்பிட்டோம். நிறைய பேர் குலதெய்வ செம்பு அதெல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. அதில் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டெய்லியுமே இந்த குலதெய்வ செம்பில் தண்ணி வைக்கிறீங்கன்னா அதை டெய்லியுமே மாற்றுங்க. அதே மாதிரி பஞ்சபாத்திரத்தோட தண்ணியும் வந்து டெய்லியுமே மாற்றுங்க. அது ரொம்ப நல்லது. அதுதான் கரெக்டும் கூட. அதனால் வந்து டெய்லி வந்து மாற்றுங்க. அப்புறம் பிரசாதம் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீர் விளாவுதல்னு சொல்லுவாங்க. அதை வந்து அந்த இதை சுற்றி விடுவாங்க இல்லையா சாமிக்காக அப்படிங்கிற மாதிரி, அது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணுங்கள். நான் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு அந்த நம்ம தூப தீப ஆராதனையெல்லாம் காட்டக்கூடிய இந்த சாம்பிராணி வந்து நல்லா இதாயிருச்சு. அப்புறம் அதையும் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து சாம்பிராணியை காட்டிட்டு நம்ம சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தம்பி அவங்கள ஸ்கூல் ட்ராப் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். இன்றைக்கி கொஞ்சம் வந்து லேட் ஆயிடுச்சு. நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சு அவங்கள எல்லாத்தையும் கிளப்பி அவங்கள வந்து ஸ்கூல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே வந்து லேட் ஆயிடுச்சு. தம்பி அவங்கள அப்படியே கொண்டு போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு நான் வந்து நேராக வயலூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டேன். நேற்றே வந்து போகணும்னு நினச்சோம். நேற்று வந்து அங்கே ஊருக்கு போயாச்சு, மாமியார் வீட்டுக்கு போயாச்சு அப்படிங்கிறனால சரி இன்றைக்கி போகலான்ட்டு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே பால் குடம் எடுக்கிறது, அன்னதானம் அதெல்லாம் வந்து நேற்று இருந்துச்சோ அதே மாதிரி தான் அதே கூட்டம் வந்து இருந்துச்சு. ஒருவேளை நேற்று வந்து இதை விட ஜாஸ்தி வந்து கூட்டமாக இருந்திருக்கலாம். ஏன்னா நேற்று செலிப்ரேஷன் அப்படிங்கிறனால அதை அப்படியே வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டில் வந்து ஆஸ் யூஷுவல் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வந்து வேலைகள் மறுபடியும் வந்து கண்டினியூ ஆகும்னு சொல்லிட்டு. தம்பி அவங்களுக்கு லீவ் விட்டு மறுபடியும் வந்து ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கிறனால ஸ்கூல் வந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. வயலூருக்கு வந்து இப்போ வந்துட்டோம். பார்த்திங்கன்னா கோவில் வேலை வந்து போயிட்டுருக்குது. அது கூடிய சீக்கிரம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்லா முக்கால்வாசி வேலை வந்து முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அதனால் சீக்கிரமாக கும்பாபிஷேகம் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கூட்டம் வந்திருக்கும் போல். பட் வந்து நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க வந்து கோயிலை. போனோடனே வந்து நல்லபடியாக ஒரு குயிக்காக வந்து சாமியை கும்பிட்டு வந்து வெளியே வந்துட்டோம். ஒரு கூட்டம் இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் கட கட கடன்னு மூவ் பண்ணிடுறாங்க. ஏன்னா முருகருக்கும் அந்த கேப் வந்து நிறைய இருக்கிறனால கொஞ்சம் கட கட கடன் வெளியே வர மாதிரி இருந்துச்சு. அதனால் போய் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்சம் குயிக்காகவே வந்து வெளியே வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வீட்டில் மறுபடியும் வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றதா பிளான் அப்படிங்கிறனால அங்கே எதுவும் அன்னதானம் எதுவுமே சாப்பிட முடியல. அங்கே நேராக வந்து அங்கே சாமியை கும்பிட்டு நேராக வீட்டுக்கு வந்து வீட்டில் சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இங்கே வீட்டில் வந்து நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டோம். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து காலையிலலாம் வந்து எந்த உருளையிலுமே பூ எதுவுமே போட்டு வைக்கல அப்படிங்கிறனால அங்கேருந்து வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உருளையிலலாம் பூ போட்டு எல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நிறையா பேர் ஹோம் டூர் எப்போ போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்மளோட வீட்டு வெளியே பார்த்துட்டிங்கன்னா இன்னும் அங்கே பெயிண்ட் அடிக்கல. நானும் வந்து பெயிண்ட் அடித்து எல்லாம் பண்ணி உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்னும் பெயிண்ட்டுக்கு ஆள் இது பண்ண முடியல. அது கொஞ்சம் பெயிண்ட் அடிக்கணும். நம்ம இன்னும் நிறைய பக்கம் வந்து லைட்டிங் எதுவுமே வைக்கல. ஸோ இந்த கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு காட்டலாம்னு நினைக்கிறேன். பட் அதுக்குள்ளே வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து சீக்கிரமாக போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் வந்துட்டு இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து வீடியோ போடணும் அப்படின்ட்டு இருக்கேன். என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட் வந்து நான் போடுறேன். என்ன மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ஹோம் டூர் வீடியோ வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்கள்கிட்ட நான் கேட்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். அதை கேட்டுட்டு அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் வருதோ அந்த கொஸ்டினை சொல்லி நம்ம ஆன்சர் பண்ணிக்கிட்டே வந்து நம்மளோட ஹோம் டூரை வந்து உங்களுக்கு போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ இவ்வளோ தூரம் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய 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 நன்றி. Thank you for.